السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله ورسوله فقد أطاع الله. صدق الله العظيم. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إن الصدق بر وإن البر يهدي إلى الجنة. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது எல்லா விதமான ஹலாலான ஹாஜத்துகளையும் அல்லாஹு தாலா பரிபூர்ணமாக நிறைவேற்றி தருவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த ஷஃபாஅத்தை பெற்ற மேன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹு தாலா ரபியுல் அவ்வல் மாதத்திலே நமது சூறாவிலே இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மௌலூது ஷரீஃப் ஓதவிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். எனவே அதை ஒட்டி ஒரு சில செய்திகளை நாம் பகிர்ந்து கொள்வோம். எப்படி மாற்று சிந்தனையுடையவர்கள் மௌலூது ஷரீஃபுகளை குறித்து, நபி அவர்களை புகழ் பாடுதல் குறித்து ஏற்படுத்தக்கூடிய விமர்சனங்களில் ஒன்று, அல்லாஹு தாலா குரான் ஷரீஃபிலே சொல்லுகிறான், ஒமா அல்லம்னாஹு ஷிஅர ஒமா யம்பகீலா. இது அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக வைக்கக்கூடிய ஒரு ஆயத். அதாவது அவர்களுடைய எண்ணம் என்னவென்றால், கவிதை, நபியவர்களை புகழ் பாடுதல் என்பது அது நமது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா? நபியவர்களை குறித்து கவி பாடுதல், மௌலூது ஷரீஃப் ஓதுவது என்பது நபி அவர்களுடைய கவிதை, அவர்களுடைய புகழ் பாக்கல் தான் என்னது மௌலூது ஷரீஃப். அப்போ இப்படி மௌலூது ஷரீஃப் ஓதுவதற்கு நமது மார்க்கத்தில் இடம் இருக்கிறதா? குரான் ஷரீஃபில் அல்லாஹு தாலா ஒமா அல்லம்னாஹு ஷிஅர, கவியை நாம் நபி அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் தாலா குரான் ஷரீஃபிலே பதிவு செய்கிறான்.
அப்போ இந்த ஆயத்தை சொல்லி அவங்க என்ன சொல்ல வர்றாங்க? பொதுவாக ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக கவிதை என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருந்திருந்தால் நபியவர்களுக்கு அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். கவி பாடக்கூடிய அந்த தன்மையை நபியவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ் அந்த ஆற்றலை நபியவர்களுக்கு தரவில்லை என்பதிலிருந்து கவிதை என்பது நமது மார்க்கத்தில் இடம் இல்லை. கவிதைக்கு, அதாவது நம்ம ஓதக்கூடிய மௌலூது ஷெரீஃபை தான் கவிதைன்னு சொல்கிறேன், புரியுதா? கவிதைங்கிறது நமது மார்க்கத்தில் இடம் இல்லை என்று அறிவார்ந்த பதிலாக அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்க முடியும். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், வஷ்ஷுஅராஉ யத்தபிஉஹுமுல் காவூன். கவிஞர்களை, புகழ்பாக்கள் ஓதக்கூடியவர்களை, மௌலூது ஷெரீஃப் ஓதக்கூடியவர்களை மடையர்கள் தான் பின்பற்றுவார்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன் ஷெரீஃபில் பதிவு செய்கிறான். அப்போ கவிதை குறித்து குர்ஆன் ஷெரீஃபில் அல்லாஹ் தாலா இப்படி சொல்கிறான். எனவே கவிதைக்கு நமது மார்க்கத்தில் எந்த விதமான ஒரு இடமும் இல்லை அப்படிங்கிறது அவங்களுடைய ஆதாரம். பொதுவாக நம்ம இன்னொரு கேள்வியை நம்ம அவங்கள்ட்ட வைக்கலாம். நபியவர்களுக்கு கவி பாடக்கூடிய ஆற்றல் இல்லை என்பதனால் நமது மார்க்கத்தில் இடம் இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்க, அப்படிதானே? அப்படின்னா நபி அவர்களுக்கு எழுத படிக்க தெரியாது, நபி அவர்களுக்கு எழுத தெரியாது, நபி அவர்களுக்கு படிக்க தெரியாது. எனவே படிக்கிறதும் எழுதுறதும் மார்க்கத்தில் இல்லாத விஷயம் முடிவு பண்ணிட முடியுமா? அது எப்படி ஒரு அறிவில்லாத ஒரு செயல், அப்படிதானே? ஏன்னா நமது மார்க்கத்தில் முதல் முதலாக அல்லாஹ் தாலா இறக்கிய வசனமே இக்ரா, படியுங்கள் ஓதுங்கள் அப்படிங்கிற எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயமா இருக்கும் இந்த இந்த ஒரு விவாதத்தை நம்ம வச்சோன்னா. அப்போ இதே மாதிரி ஒரு விஷயம்தான் இந்த கவி பாடுதல் என்பது நபி அவர்களுக்கு தெரியாது என்பதும். பொதுவாக அன்றைய காலத்திலே குர்ஆன் ஷெரீஃபை ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கவிதை என்று அன்றைய அரபுலக மக்கள் சொல்லி வந்தார்கள். எனவே நபி அவர்களை குறித்து அல்லாஹு தாலா குர்ஆன் ஷெரீஃபில் சொல்கிறான், அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை என்பது அது கவிதை இல்லை. இதுதான் விஷயம். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷெரீஃபில் சொல்கிறான், நபி அவர்களுக்கு இறக்கப்பட்ட இந்த குர்ஆன் ஷெரீஃப் என்பது கவிதை இல்லை, இது வந்து மௌலூது இல்லை. நபி அவர்களாக உண்டாக்கி சொல்வதற்கு அவர்களுக்கு அந்த ஆற்றலை ஞானத்தை நாம் கொடுக்கவில்லை என்று அல்லாஹ் குர்ஆன் ஷெரீஃபில் பதிவு செய்கிறான்.
புரியுதுங்களா? அப்போ நபியவர்களுக்கு அல்லாஹ் ஒரு ஆற்றலை கொடுக்கவில்லை என்பது அல்லாஹ் தன்னுடைய முஅஜிஸாவாக சொல்கிறான். நபி அவர்களுக்கு எழுத படிக்கவும் தெரியாது, கவிநயத்தை பற்றி உண்டான எந்த விஷயமும் நபி அவர்களுக்கு தெரியாது. எனவே நபி அவர்களின் நாவிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு இறை வசனமும் அது இறைவனின் புறத்தில் இருந்து வருகிறது என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை என்பதை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்கிறான். ஒமா குந்த தத்லூ மின் கப்லிஹி மின் கிதாபின் வலா தஹுத்துஹு பியமீனிக் இதல் அர்தாபல் முப்திலோன் அப்படின்னு ஒரு ஆயத்து இருக்கு. நபியே, இதற்கு முன்னால நீங்க, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவிதையை படிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லினா என்ன ஆயிரும்னா, அந்த மக்கள் என்ன சொல்லுவாங்க, அவங்களுக்கு படிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நபி அல்லாஹ் கொடுத்திருந்தா என்ன சொல்லுவாங்க, இவங்க எங்கேயோ படிச்சுட்டு வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் புறத்துல இருந்து இந்த இறை வசனங்கள் குர்ஆன் ஷெரீஃப் இறங்கலைன்னு அந்த மக்கள் சொல்லிடுவாங்க. எனவே அல்லாஹ் அந்த ஆற்றலை தரவில்லை என்று அல்லாஹ் குர்ஆன் ஷெரீஃபிலே பதிவு செய்வதை பார்க்க முடியும். இதே மாதிரி அந்த அரபுகள்கிட்ட குர்ஆன் ஒரு ஒரு சவால் விடுகிறது. ஃபஅதூ பிசூரத்தின் மின் மிஸ்லிஹி, வேண்டுமென்றால் நபியவர்கள் இது கவிதை என்று நீங்க சொல்றீங்க அப்படின்னா உங்களுடைய விவாதத்தின்படி இதை நீங்கள் கவிதை என்று சொன்னால், குர்ஆனுடைய வசனத்தை கவிதை என்று சொன்னால் இது போன்ற ஒரு வசனத்தை நீங்கள் கொண்டு வர முடியுமா என்று அல்லாஹ் குர்ஆன் ஷெரீஃபில் கேட்கிறான். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக அந்த சவால் குர்ஆன் ஷெரீஃபில் இருந்துகிட்டே இருக்கு. இன்று வரையிலும் அந்த சவால் இருக்கிறது, எவராலும் அடித்து கூற முடியாது. அப்போ இப்படிப்பட்ட எந்த அளவிற்குன்னா அந்த அரபுலக மக்கள் அரபியில் மிகப்பெரிய விற்பன்னர்களாக தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்தாங்க. ஆனாலும் கூட அவர்களால் கொண்டு வர முடியவில்லை. ஒருவன் கொண்டு வந்தான். குர்ஆன் ஷெரீஃபில் எப்படி அல்லாஹு ஒவ்வொரு வசனத்தினுடைய முடிவையும் எப்படி அல்லாஹு தோதுவாக முடிக்கிறான். அல்காரியா தும் அல்காரியா ஒமா அதுரா கமல் காரியா, அது மாதிரி இன்னா அத்தைனா கல் கௌசர், எல்லாம் ரேலையே முடியுது அந்த வசனம். அது மாதிரி நமக்கு தெரிஞ்ச வசனம் குலுஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு சமது, எப்படி தால்லையே முடியுது. வஷம்சி வல்லுஹாஹா வல் கமரி இதா தலாஹா, எல்லாம் ஹேலையே முடியுது. இது மாதிரி நானும் ஒரு வசனத்தை கொண்டு வந்தேன்னு ஒருத்தர் வந்தார். குர்ஆனுக்கு எதிராக குர்ஆனுடைய சவாலை முறியடித்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்தான். என்ன வசனம்? அல்காரியத்து மல்காரியா மாதிரி அல் ஃபீலு மல் ஃபீல் ஒமா அதரா கமல் ஃபீல் வ குர்த்து முஹு தவீலுன் அப்படின்னு ஒரு ஒரு வசனத்தை கொண்டு வந்தார்.
அதை அந்த மக்களை ஏற்றுக்கொள்ளவில்லை, அவர்களை அடித்து விரட்டி விட்டார்கள். அல்லாஹ் தாலா மனித சிந்தனையால் சிந்திக்க முடியாத அபூர்வமான விஷயங்களை, வானம் பூமிக்கு உண்டான மேலுள்ள விஷயங்களை, பூமிக்கு கீழ் நடக்கக்கூடிய ரகசியங்களை, வருங்காலத்தில் எப்படி நடக்கும் என்பதை பற்றி உண்டான கருத்துக்கள் என்று அபூர்வமான விஷயங்களை அல்லாஹு தாலா சொல்லி கொண்டிருக்கிறான். ஆனால் அல் ஃபீலு மல் ஃபீல், யானைன்னா என்ன தெரியுமா? அது யானையை பற்றி சொல்லக்கூடியவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? அதனுடைய தும்புக்கை என்பது மிக நீளமானதாக இருக்கும். இதுதான் அவன் சொன்ன வசனம். மடையன் அப்படின்னு சொல்லி அவங்களே என்ன செஞ்சாங்க, அடிச்சு பத்துனாங்க அப்படின்னு வருது. எதற்கு சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், நபி அவர்களுடைய நாவில் கவிநயம் என்று அவர்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா அந்த ஆற்றலை நபி அவர்களுடைய நாவிலிருந்து எடுத்து விட்டான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி நாம் விஷயத்தை சொல்லி வருகிறேன். ஆனால் கவிதையை குறித்து நபியவர்களுடைய புகழ் பாடுதல் என்பது எவ்வளவு முக்கியமான விஷயம், நபியவர்களுடைய மௌலூது ஷெரீஃப் ஓதுவது என்பது எவ்வளவு அடிப்படையான விஷயம் என்பதை அருமை சஹாபாக்கள் விளங்கியிருந்தார்கள், அமல்படுத்தினார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். பொதுவாக ஒரு விஷயம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது பிரியப்படுதல் என்பதுதான் ஒரு முஸ்லிமினுடைய ஈமானின் அசலான தன்மை. நபி அவர்களுடைய புகழ் பாடுதலை ஒருவன் தடுத்தான் என்று சொன்னால் அவன் ஏற்றிருக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற இந்த இரு வாசகத்தில் ஒரு வாசகத்தை எடுத்து விட்டதை போன்ற, முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற இந்த வாசகத்தை ஒருவன் உள்ளத்தால் ஏற்றுக்கொள்வதானால் நபி அவர்களை கண்ணியப்படுத்துதலும் அவர்களுடைய புகழை பற்றி பேசுவதும் ஓதுவதும் கவி பாடுவது அனைத்தும் முஸ்லிமான ஒவ்வொரு மனிதனுக்கும் கட்டாய கடமை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் எவ்வளவு அருமை சஹாபாக்களுக்கு இங்க இவங்க சொல்லக்கூடிய ஒரு ஒரு விவாதம் என்னன்னா, நபி அவங்க காலத்துல மௌலூத் ஷெரீஃப் ஓதி இருக்கிறாங்களா, நபி அவங்க காலத்துல சுபான் மௌலூத் ஓதி இருக்கிறாங்களா, நபி அவங்க அதுக்கு அனுமதி கொடுத்துருக்கிறாங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் பார்க்க முடியும். நபி அவர்கள் எக்கச்சக்கமான சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னிலையில் ஓதி இருக்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். மஸ்ஜித் நபவியில மிம்பரை அமைத்து கொடுத்து நீங்கள் கவி பாடுங்கள் என்று ஒருவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மௌலூது ஷெரீஃப் ஓதுவதற்குத்தான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். அந்த அளவிற்கு அருமை சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி உண்டான புகழை பாடி வந்திருக்கிறார்கள்.
அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அருமை சஹாபாக்கள் கூறிய வார்த்தை வஃபீனா ரசூலுல்லாஹி யதுலு கிதாபஹு, அவர்கள் ஓதிய மௌலூது ஷரீஃப், நபி சொன்னது கண்டிப்பாக நடக்கும். இதன் ஷக்க மஅரூஃபும் மினஸ் சுப்ஹி சாத்திஉன் அரானல் ஹுதா பஅதல் அமா. அதாவது நபி நபி என்ன வார் என்ன வார்த்தைகளை எல்லாம் என்ன விஷயங்களை எல்லாம் சொல்லி வருகிறார்களோ அது அனைத்தும் சத்தியமாக நடந்தே தீரும். இரவில் காஃபிர்களெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே எங்கள் உயிர் தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் எழுந்து வணங்குவதற்காக எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள் என்று அருமை சஹாபாக்கள் நபி அவர்களுக்கு முன்னால் நபி அவர்களுடைய கண்ணியத்தை அவர்களுடைய கீர்த்தியை பற்றி பேசிய வாசகங்கள் இது போன்று நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஹபசாக்கள் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் எவ்வளவு இது போன்ற மௌலூது ஷரீஃப்களை கானத்தில் ஹபஷத்து யர்குசூன பைன யதையில்லாஹி எதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாலிஹான நல்லடியார் என்பதை குறித்து அந்த மக்கள் பாடிய விஷயம் சிறுமிகள் பாடினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுக்கு முன்னாலேயே நபி அவங்களை புகழ்றதுக்கு அனுமதி கொடுத்தாங்க என்பதை தாண்டி தஃபடித்து படிப்பதற்கும் அனுமதி கொடுத்திருந்தார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியும். சிறுமிகள் படிக்கிறாங்க. மர்ர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனி நஜ்ஜார், அந்த கூட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து செல்லும் பொழுது நஹனு ஜவாரிம் பின் பனி நஜ்ஜார் யா ஹப்பதா முஹம்மதும் மின் ஜாரின், எங்கள் அண்டை வீட்டுக்காரர்களை எல்லாம் மிகச் சிறப்பான முறையில் நடத்தக்கூடிய எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே என்று நபி அவர்களுடைய கண்ணியத்தை அவர்களுக்கு முன்னாலேயே பேசிய இது போன்ற நிறைய வசனங்களை நம்மால் பார்க்க முடியும். நபி அவர்களுடைய புகழ் பாடுதல் என்பது ஒவ்வொரு முஸ்லிமான அடியானுக்கும் கட்டாய கடமை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் தெள்ள தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவங்க சொல்றாங்க, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், அல்லாஹ் இந்த மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தி விட்டான் அப்படின்னா அதுக்கு பிறகு நீங்க மௌலூது ஷரீஃப்னு ஒன்று உருவாக்கி இருக்கிறீங்க இல்லையா, இதுக்கு இந்த இந்த குரான்ல எங்க இடம் இருக்கு? சுபான் மௌலூது ஓதுறதுக்குன்னு குரான்ல எங்க இடம் இருக்கு? அறிவாக கேட்பதாக பொதுவாக இந்த அல்யோம் அக்மல் துலக்கும் தீனக்கும்ங்கிறதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ் பாடக்கூடாதுன்னு எங்க இருக்கு இந்த வசனத்துல? இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ் பாட வேண்டும் என்று அல்லாஹு தாலா எவ்வளவு வசனங்களை, நானும் எனது மலக்குமார்களும் எனது நபியின் மீது ஸலவாத்து சொல்லுகிறோம், எனது நபியை புகழ்ந்து கூறுகிறோம்.
உண்மையான ஈமான் கொண்ட நல்லடியார்களே, நீங்களும் என் நபியின் மீது ஸலவாத்து சொல்லுங்கள், அவர்களுடைய கண்ணியத்தை அவர்களுடைய புகழை நீங்கள் பாடுங்கள் என்று குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா பதிவு செய்யக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்க முடியும். பொதுவாக அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் பதிவு செய்கிறான், ஃபல்லதீன ஆமனு வ அஸ்ஸரூஹு வ நஸரூஹு, ஈமான் கொண்டவர்கள் நபியவர்களை கண்ணியப்படுத்துதல் என்பது அது ஈமான் கொண்டவர்களுடைய அடையாளம் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்வதை நாம் பார்க்க முடியும். இன்னொரு இன்னொரு ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபீ லல்இ வஃபீ துல்இ அஹதிக்கும் சதகா, உங்களின் துணைவியர்களோடு நீங்கள் சேருவது கூட நன்மை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்போ யார சொல்லலாம், எங்களுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்வதும் கூட எங்களுடைய துணைவியர்களோடு நாங்கள் சேருவதும் கூட சதக்காவாக ஆகுமா யார சொல்லலாம் அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. நீங்கள் ஹராமான முறையில் வேற ஒரு பெண்ணோடு சேர்ந்தால் அது எப்படி உங்களுக்கு குற்றம் தானே? ஆமாம். அதே போன்று அல்லாஹ் ஹலாலாக்கிய முறையில் நீங்கள் சேருவது என்பது உங்களுக்கு நன்மை தானே அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறாங்க. இந்த இந்த தலீலை மேன்மக்கள் எதற்கு பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னால், நபி அவர்களை புகழுதல் என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், நபி அவர்களை ஒருவன் திட்டுகிறான், ஒருவன் இகழ்ந்து பேசுகிறான் என்றால் அவன் எவ்வளவு பெரிய பாவத்தை செய்து விட்டான். அப்போ நபி அவர்களை திட்டுதல் என்பது பெரும் பாவம் என்று இருக்கிறது என்று சொன்னால், நபி அவர்களை புகழுதல் என்பது நன்மை தானே. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை பாடுதல் என்பது நன்மையான காரியம் என்பது குறித்து இன்ன சிதுக பிர்ருன் வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னா, உண்மை என்பது உண்மையான காரியம் என்பது நன்மையை ஏற்படுத்தி தரும், அப்படிதானே? அப்போ நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய அனைத்தும் சுவனத்தில் கொண்டு சேர்க்கும் என்பது நபி அவர்களுடைய ஹதீஸாக இருக்கிறது என்பதை பெருமக்கள் பதிவு செய்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை குறித்து நாம் பேசுவதும் அவர்களுடைய உயர்வை நாம் விளங்கிக் கொள்வதும் எந்த அளவிற்கு, இவங்க சுபான் மௌலூதுல ஒரு ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. சுபான் மௌலூது மூலமாக நீங்கள் வந்து ஷிர்க்கு செய்கிறீங்க. ஏன்னா அந்த கஃபாருல் ஹதாயா, யானபியில் ஓதுறோம்ல, யானபி சலாம் அலைக்கும் அதில் ஓதுறோம்ல, அந்த கஃபாருல் ஹதாயா வ துனூபில் மூபிகாத்தி, நபியே நீங்கள் பாவங்களை மன்னிக்கக்கூடியவர்கள், அழித்தொழிக்கும் பெரும் பாவங்களை மன்னிக்கக்கூடியவர்கள் தாங்கள் என்றோ என்று அந்த அந்த அடியில் வருது. அது மாதிரி அந்த சத்தாருல் மசாவி வ முகீலுல் ஆசராத்தி, குறைகளை மன்னிக்கக்கூடியவர்கள் தாங்கள் என்றோ, அழித்தொழிக்கும் பாவங்களை நபியவர்கள் மன்னிக்கிறார்கள் என்று நாம் சொல்லக்கூடிய இந்த இந்த விஷயம் வந்து ஷிர்காக இருக்கு அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய ஒரு வாதம். பொதுவாக நபியை குறித்து அல்லாஹு தாலா நிறைய வசனங்களில் நபி அவர்களுடைய கண்ணியத்தையும் அவர்களுடைய மன்னிக்கும் தன்மையையும் அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் பதிவு செய்கிறான். தௌராத்துல நபி அவர்களுடைய குணத்தை பற்றி வருது. தௌராத்துல வலா யத்ஃபஉ அன் சய்யிஅத்தின் பிசய்யிஅத்தின் வலாக்கின் யஅஃபு வ யக்ஃபிரு. ஒரு பாவத்திற்கு ஒரு குற்றத்திற்கு மறு குற்றமாக நபி அவர்கள் செய்ய மாட்டார்கள், பாவமான காரியத்தை நபி அவர்களை மன்னித்து விடுவார்கள் என்று தௌராத்தில் நபி அவர்களுடைய குணத்தை பற்றி வருவதை நாம் பார்க்க முடியும். அப்போ நபி அவர்கள் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய அநீதங்கள் எல்லாம் இழைக்கப்பட்டுச்சு, அப்படிதானே? நபி அவர்களுக்கு சொல்லுன்னா துயரங்கள், சொல்லப்போனா நபி அவர்களை கொல்ல கூட வந்தாங்க, அப்படிதானே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிரை பறிப்பதற்காக வேண்டி வந்த ஒரு சமூகத்தையும் கூட நபி அவர்கள் மன்னித்து அவர்களை விட்டு விட்டார்கள் என்று ஹதீஸிலே நாம் பார்க்க முடியும். இப்போ இவர்களுடைய வாதத்தின்படி ஒரு ஒரு கொலை செய்வது என்பது பெரும்பாவம், அப்படிதானே? அப்போ அந்த பெரும்பாவத்தை நபி அவர்களை மன்னித்திருக்கிறார்கள் அப்படின்னா பெரும்பாவத்தை மன்னித்திருக்கிறார்கள் என்பதை தான் நாம் குரான் நாம் மௌலூது ஷெரீஃபிலே நாம் படிக்கிறோம். அந்த கஃபாருல் ஹதாயா, நீங்கள் பாவங்களை மன்னிக்கக்கூடியவர்கள் என்று நாம் நபி அவர்களை சொல்லக்கூடிய விஷயத்தை எல்லாம் இவர்கள் ஷிர்காக பதிவு செய்வதை நாம் பார்க்க முடியும். பொதுவாக ஒரு ஒரு விஷயம், அல்லாஹுவினுடைய ஸ்தானத்திற்கு நபி அவர்களை உயர்த்தினால் தான் நம்ம வந்து ஷிர்கு செய்ததாக ஆக முடியும், இப்படிதானே? அப்போ அல்லாஹுனுடைய ஸ்தானத்திற்கு நபி அவர்களை உயர்த்தினோமா? அப்துஹு வ ரசூலுஹு அப்படின்னு தான் சொல்றோம். அல்லாஹ்னா சொல்லிட்டோம் நபி அவர்களை. நபி அவர்களை நம்ம ஈமான் கொள்றதை எப்படி ஈமான் கொள்றோம்? அபுதுஹு, அல்லாஹுவினுடைய அடியார், அல்லாஹுவினுடைய அடிமை அப்படின்னு தான் நபி அவங்களை நம்ம ஈமானே கொள்றோம். அல்லாஹுவினுடைய திருத்தூதர் அப்படின்னு தான் நம்ம ஈமானே கொள்றோம். அப்படிங்கும்போது நபி அவர்களை நாம் ரப்பாக ஏற்றுக்கொண்டால் தானே ஷிர்காக ஆகும். ஷிர்க்குன்னு தேவையில்லாத விஷயத்திற்கு ஷிர்கு செய்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்ல போனால் அதுவே ஒரு பெரும்பாவம். ஏன்னா பாவம் இல்லாத ஒரு விஷயத்தை பெரும்பாவமாக நாம் ஆக்கி கொள்வது என்பது அதுவும் அல்லாஹுவின் சன்னிதானத்தில் நம்மை கேள்விக்குறியாக ஆக்கிவிடும் என்பதை ஹதீஸிலே நாம் பார்க்க முடியும். பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை அவர்களுக்கு அவர்களின் சமூகத்திலேயே அவர்களுக்கு முன்னாலேயே பாடியிருக்கிறார்கள். அதை நபி அவர்களை கண்ணியத்தோடு அதை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்காக வேண்டி துஆ செய்திருக்கிறார்கள் என்று என்றெல்லாம் ஹதீஸில் வரக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் பார்க்க முடியும். இந்த வசனம் இறங்குகிற சமயத்திலே வஷ்ஷுஅரா யத்தபிஉஹுமுல் காவூன் அப்படின்னு வரக்கூடிய இந்த வசனம் இறங்கக்கூடிய சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற கவிஞர்கள் எல்லாம் வந்தாங்க. வந்து யா ரசூலல்லாஹ், கவி பாடக்கூடியவர்கள் அது மடையர்கள் அப்படின்னு குர்ஆன் ஷரீஃபில் வருதே, அப்போ நாங்கள் கவி பாடிக்கிட்டு இருக்கிறோமே, இப்போ எங்களை குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அதற்கு அடுத்து உண்டான விஷயத்தை நீங்கள் பார்க்கலையே. அந்த வசனத்தின் அடுத்து அலம் தர அன்னஹும் ஃபீ குல்லி வாதி யஹீமுன் வ அன்னஹும் யகூலூன மாலா யஃஅலூன் இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வ தக்கருல்லாஹ கசீரா. இதுதான் விஷயம். இல்லல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி வ தக்கருல்லாஹ கசீரா. தேவையில்லாத விஷயங்களை, கற்பனையான விஷயங்களை, மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களை கவிபாடி பேசக்கூடிய காஃபிர்களை அல்லாஹு தாலா மடையர்கள் என்று கூறு கூறுகிறான். அதே போன்று அந்த வசனத்தை அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபல்லதீன ஆமனு பில்லாஹி வ அமலு சாலிஹாத்தின், அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டு நல்ல அமல்களை செய்யக்கூடிய கவிஞர்களை தவிர என்று அல்லாஹ் அதற்கு அடுத்து வசனத்தை பதிவு செய்கிறான். இவங்க என்னன்னா எதையுமே மறைச்சு சொல்லியே பழக்கப்பட்டவங்க தானே. யூதர்களுடைய குணம் இது, அப்படிதானே? ஒரு வசனத்தினுடைய அடுத்தே அல்லாஹு சொல்லி வர்றான், அந்த அடுத்து வரக்கூடிய விஷயத்தை மறைத்து விட்டு முதல் வசனத்தை மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு தன்மை என்பது யூத குணம் என்று ஹதீஸிலே நாம் பார்க்க முடியும். ஒரு ஹதீஸில் வருது, ஒரு யூத பெண்மணி விபச்சாரம் செய்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இதுக்குண்டான தண்டனை என்னன்னு கேட்கும்போது, உங்களுடைய யூத மதத்தில் இதுக்குண்டான தண்டனை என்ன? உடனே அந்த தௌராத் வேதத்தை எடுத்து படிக்கிறாங்க. படிக்கும்போது ஒரு கையை வச்சுக்கிட்டு படிக்கிறான். படிக்கும்போது அதில் லேசாக அந்த மேலே அவங்க மூஞ்சில் வந்து கரியை பூசி அவங்கள அனுப்பிட்டா போதும் அப்படின்னு இருக்குது. அது என்ன கையை மறைச்சி வச்சுருக்க, அதை எடு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா அந்த இடத்துல என்ன பதிவு செஞ்சுருக்கிறாங்க தௌராத் வேதத்தில் அப்படின்னா, யார் விபச்சாரம் செய்தாரோ அவரை கொல்லப்பட வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கு. அந்த விஷயத்தை மறைச்சிட்டு அவங்க எப்படி சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் குர்ஆன் ஷரீஃபில் முதல் வசனத்தை சொல்லிவிட்டு அதற்கு அடுத்து வரக்கூடிய விஷயத்தை மறைத்து பேசக்கூடிய ஒரு இழிவான சூழலை நம்மால் பார்க்க முடியும். நபி அவர்களுடைய கண்ணியத்தையும் அவர்களுடைய உயர்வையும் நாம் பேச ஆரம்பித்தோம் என்று சொன்னால், அது அவர்களுடைய கண்ணியத்தை குறித்து நாம் பேசுவது என்பது நமது மறுமை வாழ்க்கைக்கான உயர்ந்த அந்தஸ்து என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி அவர்களுடைய புகழ் பாடக்கூடிய மஜ்லிஸில் அமருவது என்பதும் அல்லாஹ் நாடிய மேன்மக்களுக்கு தான் அந்த பாக்கியம் கிடைக்கும். அல்லாஹு தாலா வாழ்நாள் முழுக்க நபி அவர்களுடைய புகழை பாடக்கூடிய புனிதர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன்.
நபி அவர்களின் மீது கண்ணியத்தையும் மரியாதையும் நமது உயிரை விட மேலாக நாம் அவர்களை நேசிக்கக்கூடிய வாய்ப்பையும் அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக.
ஆமீன்.
நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழுமையான முஹப்பத் வைத்த புனிதர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.
ஆமீன்.
அவர்களுடைய ஷஃபாத்தை பெற்ற மேன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக.
ஆமீன்.
பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.